என் உயிரினும் மேலான இனமான குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நமது ADMS E-BIKE விற்பனை பிரிவில் மார்க்கெட்டிங் முழுமையாக களப்பணி ஆற்றுவதற்கு நமக்கு ஐடி நம்பர் தேவை. அந்த ஐடி இருந்தால்தான் நம்ம டீம் டெவலப்மெண்ட்டோ, டீலர் டெவலப்மெண்ட்டோ, சப் டீலர் டெவலப்மெண்ட்டோ பண்ண முடியும். அப்போ தான் நமது ஐடியில் அது ரிஜிஸ்டர் ஆகும். அதற்குரிய இன்சென்டிவ்ஸு மற்ற போனஸஸ் எல்லாமே நம்ம அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக நிறுவனத்தின் மூலமாக வரும். இப்போ எதற்காக இந்த ஒரு இ-பைக் விற்பனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாம் கடந்த காலத்தில் பல்வேறு வகையான வணிகங்களை பண்ணியிருக்கிறோம். நெட்வொர்க் ஸ்டைல்லையும் நிறைய பண்ணியிருக்கிறோம். அதிலிருந்து இந்த இ-பைக் விற்பனைங்கிறது நாம் இவ்வளவு காலம் கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து எளிமையாக ஒரு ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸாக இதை பண்ண முடியும். ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு பிஸ்னஸாக ஒரு முதலீடே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. நமக்கு நெட்வொர்க் அனுபவமும் இருக்கிறதுனால இதை எளிமையாக பண்ண முடியும் ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இதை ஏன் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் வந்து சில MLM பிஸ்னஸ்கள் கான்செப்ட் அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஆளை சேர்க்கணும், அவங்க இப்போ ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் அதில் இருக்குது. நாம் எத்தனை பேர் வேணாலும் சேர்ப்போம், ஆனால் அவங்க ஒர்க் பண்ணாத பட்சத்தில் வந்து அது வளர்ச்சி என்பது மிக ஒரு குறைவான ஒரு சூழ்நிலையாக அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே பண்ண முடியல. அப்போ இந்த இ-பைக் விற்பனைங்கிறது என்னென்னா, முழுக்க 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 நமது உழைப்பை நம்பி நாம் இன்றைக்கி எத்தனை டீலர் வேணாலும் எடுக்கலாம், எத்தனை சப் டீலர் வேணாலும் எடுக்கலாம், எடுத்து கொடுக்கலாம். அந்த டீலரு விற்பனையில், அந்த சப் டீலர் விற்பனையில் நமக்கு வாழ்நாள் முழுவதும் 1% இருக்குது. எத்தனை வண்டி விற்றாலும் அத்தனை வண்டிக்கும் 1% இருக்குது. இது ஒரு பிஸ்னஸ் மாடல். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த ஷோரூமில் நமக்கு தெரிந்த நண்பர்கள் உறவுகளை வண்டி வாங்க வைக்கும்போது ஒவ்வொரு வண்டிக்கும் டைரக்ட் ரெஃபரல் 5000 ரூபாய் இருக்குது. அது மட்டும் இல்லை, அது டீமாக டெவலப் ஆனால் பேருக்கு 3000 ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு வண்டிக்கு போனஸ் எக்ஸ்ட்ரா 1500 ரூபா இருக்குது. அப்போ ஒரு வண்டி விற்பனையில் நாம் நேரடியாக விற்றாலும் சரி, டீம் மூலமாக விற்றாலும் சரி, நேரடியாக விற்றா 6500 ரூபா கிடைக்கும். டீம் மூலமாக விற்றால் ஒவ்வொரு வண்டிக்கும் 1500 ரூபா அன்லிமிட்டெடு டெப்த்து.
அது எந்த லைனில் போனாலும் சரி, நமக்கு ஒரு நிலையான ஒரு வருமானத்தை தருவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம், இனி வரும் காலம், இனி வரக்கூடிய காலம் இ பைக் காலம்தான், எலக்ட்ரிக் பைக் காலம். ஏன் அப்படின்னு சொன்னால், பெட்ரோலிய பொருள்களுக்கான தட்டுப்பாடு உலக அளவில் வரப்போகுது. அது பெட்ரோலிய ப்ராடக்டே முடிய போகுது. அரபு நாடுகளில் எல்லாமே ஒவ்வொரு நாடுகளாக முடிவுக்கு வருது. அப்போ இனிமேல் பெட்ரோல் என்பது அது அரிதான ஒரு பொருளாக மாறுகின்ற நாள் இன்னும் சில வருடங்களில் நடக்கும். அப்போ முழுக்க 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 வளர்ந்த நாடுகளில் ஃபுல்லாகவே பெட்ரோல் பைக்குகளை நிறுத்திட்டு முழுக்க எலக்ட்ரிக் பைக்காக மாறிட்டு வர்ற மாதிரி நம்ம நாட்டிலையும் இன்னும் சில வருடங்களில் முழுக்க முழுக்க பெட்ரோலே இல்லாத பைக் மட்டும்தான் ஓடும். அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலம் நிரந்தரமாக இன்னொரு 30-35 வருஷத்துக்கு அசைக்க முடியாத ஒரு ஃபீல்டாக இது இருக்க போகுது. இது சார்ந்து இதே எலக்ட்ரிக்கில் ஆட்டோ, இதே எலக்ட்ரிக்கில் லோடு ஆட்டோ, இதே எலக்ட்ரிக்கில் காரு, அது மட்டும் இல்லை சார்ஜிங் ஸ்டேஷனுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த ADMS கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொன்றா காருமே கொண்டு வர போகிறாங்க. அதுவுமே R&Dயில் இருக்குது. ஸோ அப்போ வந்து லைஃப் லாங்காக முழு நேரமாகவோ பகுதி நேரமாகவோ பார்ட் டைமாகவோ ஃபுல் டைமாகவோ இந்த தொழிலை, இந்த வேலையை நமது உழைப்பை மட்டும் நம்பி களத்தில் இறங்கலாம். வேறு யாருடைய ஒத்துழைப்பு மேலேயோ கீழேயோ தேவையில்லாமல் நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல வருமானத்தை பெறுவதற்கு அற்புதமான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கங்க. நாம் எத்தனை தொழில்கள் பண்ணாலும் சரி, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இதை ஒரு கைவசம் வைத்துக்கொள்வது எதிர்காலத்தை முன்பே திட்டமிட்டு, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போல கெடுங்கிற மாதிரி எதிர்காலத்தில் இதுதான் வரப்போகிறது என்கிற ஒரு அனுபவத்தை இப்போவே நாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சந்ததியினருக்கு ஒரு அற்புதமான ஒரு பிளாட்ஃபார்ம், அற்புதமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நாளை நமதே, என்னாலும் நமதே. ஜெய்ஹிந்த். இப்போ இதில் இணைவது எப்படி அப்படிங்கிறதுக்கு அந்த லிங்க்கு ஒவ்வொருத்தரும் உங்கள் நண்பர்கள், உறவுகள் இந்த மாதிரி லிங்க் அனுப்பியிருப்பாங்க. அந்த லிங்க்கை பாருங்கள், இதில் தெரியும். அந்த லிங்க்கை டச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆயிரும். இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை இன்ட்ரோடியூசருடைய ஐடி நம்பர்லாம் இருக்குது. அதை சப்மிட்டுன்னு கீழே ஒரு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க.
பொண்ணு எப்போ விட்டு போச்சு வண்டியை?
கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டு நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டு டைப் பண்ணிவிட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் ஞாபகம் இருக்கிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு நேம் அப்படிங்கிறது உங்களுடைய நேம், ஃபஸ்ட்டு நேம்ங்கிறது உங்களுடைய நேமு. மிடில் நேம் விட்டுருங்க, தமிழ்நாட்டில் மிடில் நேம் கிடையாது. சர்நேம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் இனிஷியலை போட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த்து இதில் செலக்ட் பண்ணி போடுங்க. மந்த்து இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். மந்த்தை செலக்ட் பண்ண பிறகு டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். டேட்டை செலக்ட் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த வருடம் காலத்தில் வந்து இது இந்த மூவ் ஆகலை. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டேட்டை இப்போ உதாரணத்துக்கு 14 ஏப்ரலில் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இதை எடிட் பண்ணிக்கலாம். இந்த 2024ங்கிறது இப்போ நீங்கள் 1972ன்னா 1972ன்னு போட்டுக்கோங்க. மேலாக ஃபீமேலாக அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் உங்கள் அட்ரஸை டைப் பண்ணுங்கள். சிட்டி உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்கள். அல்லது வேறு ஏதாவது சிட்டி இருந்தால் அந்த சிட்டியை போடுங்க. ஸ்டேட்டு தமிழ்நாடுனா தமிழ்நாடு, எந்த ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோடு போட்டுருங்க. மொபைல் நம்பரை கரெக்டாக போடுங்க. பேங்க் நேம் ஆஃப் பேங்க்னா உங்கள் பேங்க்கு, ஐசிஐசிஐனா ஐசிஐசிஐ, ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அப்படி என்ன பேங்க்கோ அதை போட்டுருங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக கரண்ட் அக்கௌண்ட்டாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படியே இருக்குது, அது ரெடியாகவே இருக்குது. அதுக்கடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு, ஐஎஃப்எஸ்சி கோடு 11 டிஜிட்டில் இருக்கும், கரெக்டாக போடுங்க. 0னா 0, ஓனா ஓ, அது நீங்கள் பேங்க்கில் கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக போடுங்க. இது டெய்லி நமக்கு கமிஷனு போனஸு ஏறுற அக்கௌண்ட்டு. உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக 1க்கு 2 முறை செக் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. பேன் நம்பர் கண்டிப்பாக வேணும், பேன் நம்பர் இதில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செக் பாக்ஸ், இந்த டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஃபில்லப் பண்ணதெல்லாம் சரியாக இருக்கா எல்லாத்தையும் ஒரு ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிக் பாக்ஸ் கொடுத்து கெட் ரிஜிஸ்டர்டு கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜிலேயே உங்களுக்கு ஐடி நம்பர் வந்துடும். பாஸ்வேர்டு ஏற்கனவே நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க. ஆகவே இதில் தைரியமாக நீங்கள் இறங்கி செயல்படலாம். எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்களை அறிமுகப்படுத்தினவரையோ அல்லது என்னையவோ எந்த நேரம் வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.